வணக்கம் மக்களே. சங்கிலியால கட்டி வைக்கிற அளவுக்கு இவர் என்ன பண்ணாரு? வாங்க பார்க்கலாம். நேம்போட தூக்கி வச்சு சுத்திக்கிட்டு இருக்க இவர் பேரு விஜயகுமார். மனநலம் பாதிக்கப்பட்ட இவரு BA வரைக்கும் படிச்சிருக்காரு. Erode பவானிசாகர் பகுதியில தெருவோரத்துல உட்காந்துக்கிட்டு பொதுமக்களை பயப்படுத்துற மாதிரி இருந்தாரு. மனநலம் பாதிக்கப்பட்டதால அப்பப்ப கோவப்பட்டு எல்லாத்தையும் அடிக்கிறதாலையும் துரத்துறதாலையும் தான் சங்கிலியால கட்டி வச்சிருந்தாங்க. அந்த பகுதியில் இருக்க காவல்துறை உதவியால விஜயகுமார் அண்ணாவை Rescue பண்ணலான்னு போனோம். நம்ம டீம் மெம்பர்ஸ் முதல்ல அவரை பார்த்து பயப்பட்டாங்க. அதுக்கப்புறம் மெது மெதுவா பேச்சு கொடுத்துக்கிட்டே பப்ளிக் கொடுத்த டிஷர்ட்டு வேஷ்டிய போட்டுக்கிட்டாரு. சங்கிலிய கலட்டலாம்னு போனப்போ கலட்டாதீங்க அடிப்பாருன்னு பொதுமக்கள் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. வண்டியில வரப்ப கூட கொஞ்சம் அடம் பிடிச்சுக்கிட்டு போட்டிருந்த சட்டையையும் கலட்டிட்டாரு. அப்புறம் கொஞ்ச தூரம் வந்ததும் பூட்டு சாவிய அவர்கிட்டயே கொடுத்ததும் உடனே சங்கிலிய கலட்டிட்டாரு. இவரை Rescue பண்ணி பெருந்துறையில இருக்க நம்ம அட்சயம் ECRC மனநல காப்பகத்துல சேர்த்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இவரை பத்தி உங்களுக்கு தகவல் தெரிஞ்சா அட்சயம் ட்ரஸ்ட்டை காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. மேலும் இந்த மாதிரி இன்னும் பல ஆதரவற்ற நபர்களை மீட்க உங்களால முடிஞ்ச உதவியை வழங்கலாம். நன்றி நண்பர்களே.